ஜனவரி 1 புத்தாண்டாக கொண்டாட காத்திருக்கும் நண்பர்களே வணக்கம். நீங்கள் கொண்டாடும் புத்தாண்டு 2021ஆம் புத்தாண்டா? இந்த கேலண்டர் யார் துவக்கியது தெரியுமா? எப்போது துவக்கியது தெரியுமா? ஜூலியன் நாட்காட்டி என்பது கிமு 46இல் ஜூலியஸ் சீசரினால் அறிமுகப்படுத்தப்பட்டு கிமு 45இல் பயன்பாட்டிற்கு வந்த நாட்காட்டியாகும். போப் 13வது கிரிகோரி 1582ஆம் ஆண்டு கிறிஸ்தவ பண்டிகையான ஈஸ்டரை முறைப்படுத்த ஜூலியன் நாட்காட்டியின் சில நாட்கள் மாற்றப்பட்டு வடிவமைத்த கேலண்டரையே 2021ஆம் ஆண்டு கேலண்டராக கொண்டாடுகிறீர்கள். பூமி சூரியனை சுற்றி வர 365 நாள் 5 மணி நேரம் 48 நிமிடம் 45.25 நொடிகள் ஆகிறது. இதில் 26 நொடிகள் கிரிகோரியன் காலண்டரில் கணக்கிடப்படுவதில்லை. கிரிகோரியன் நாட்காட்டியின் உண்மையான குறிக்கோள் ஈஸ்டர் தேதியை மாற்றுவதாகும். இத்தனை குறைகளுடன் வடிவமைக்கப்பட்ட ஆண்டை புத்தாண்டாக கொண்டாடும் உங்களுக்கு நமது காலண்டரை பற்றி தெரியுமா? நமது நாட்காட்டியை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொள்ள அறம் வளர்த்த நாயகி சேவை மையம் பெருமைப்படுகிறது. வியாச முனிவரால் 5000 ஆண்டுகளுக்கு முன் தொகுக்கப்பட்ட வேதத்தின் ஒரு பகுதியாக இந்திய கால கணக்கீட்டு முறை உள்ளது. உலகிலேயே மிகவும் தொன்மை வாய்ந்த வானியல் பற்றிய நமது நூலான சூரிய சித்தாந்தம் BCE 2600 ஆண்டுகளுக்கு முன்னரே பூமி சூரியனை சுற்றி வர குறிப்பிட்டுள்ள நேரத்திற்கும் நவீன ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ள நேரத்திற்கும் 1.4 நொடி வித்தியாசமே உள்ளது. கிரிகோரியன் நாட்காட்டி ஜூலியன் நாட்காட்டியில் காணப்பட்ட மாதங்களை தொடர்ந்து பயன்படுத்தியது. அவை முக்கியமாக ரோமானிய கடவுள்களால் பெயரிடப்பட்டன. ஜானசின் என்னும் கிரேக்க தேவதையின் பெயர் ஜனவரிக்கு இடப்பட்டது. பெப்ரூலியாவின் நினைவாக பிப்ரவரி என மாற்றப்பட்டது. மார்ஸ் தேவதையிலிருந்து மார்ச் பெறப்பட்டது. அப்பீரிலிருந்து ஏப்ரல் தேர்ந்தெடுக்கப்பட்டது. மியாவின் நினைவாக மே, ஜூனோவின் நினைவாக ஜூன், ஜூலியஸ் சீசர் நினைவாக ஜூலை, அகஸ்டஸ் சீசரின் நினைவாக ஆகஸ்ட் என இடப்பட்டது. ஆனால் இந்தியர்கள் சூரியனை மையமாக கொண்டு பூமி சூரியனை சுற்றும் பாதையை 30க்கு 30 டிகிரி கோணங்களாக பிரித்து கோண வரம்பில் உள்ள நட்சத்திர கூட்டங்களின் வடிவத்தை அடிப்படையாக கொண்டு மாதங்களுக்கு பெயரிட்டனர்.
பூமி சூரியனை சுற்றும் பாதை நீள்வட்ட பாதை. இந்த பாதை சூரியனை மையமாக கொண்டு 30 டிகிரி கோணங்களாக பிரிக்கும் போது சில கோணங்களின் தூரம் அதிகமாகவும் சில கோணங்களின் தூரம் குறைவாகவும் இருக்கும். தூரத்திற்கு ஏற்ப மாதத்தின் நாட்கள் 28, 30, 31 நாட்களாக இருக்கிறது. இந்து நாட்காட்டி அமைப்பு நேரத்தை கட்டமைக்கும் பல பரிமாண முறைகளை வழங்குகிறது. சந்திர நாட்கள், சூரிய நாட்கள், சந்திர மாதங்கள், சூரிய மாதங்கள், நட்சத்திர விண்மீன்கள் தொடர்பாக சூரியன் மற்றும் சந்திரனின் இயக்கங்கள் மற்றும் வானியல் ரீதியாக வரையறுக்கப்பட்ட பிற நேரங்கள் பற்றிய தகவல்களை இந்து நாட்காட்டி இணைக்கிறது. சித்திரையில் துவங்கி பூமி சூரியனை சுற்றி 12 மாதங்களையும் கடந்து மீண்டும் சித்திரைக்கு வரும் நாளையே நாம் புத்தாண்டாக கொண்டாடுகிறோம். மிகவும் பழமையான மற்றும் விஞ்ஞானத்தை அடிப்படையாக கொண்ட நமது காலண்டரை பற்றி தமிழர்கள் நாம் பெருமைப்பட வேண்டும்.